Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் யாவரையும் நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தேவ வார்த்தை நீதிமொழிகள் 2ஆம் அதிகாரம் 6வது வசனமும் 7வது வசனமும் சொல்லுகிறது பாருங்க. 6வது வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் ஞானத்தை தருகிறார், அவர் வாயில் நின்று அறிவும் புத்தியும் வரும். அல்லேலூயா. கர்த்தர் ஞானத்தை தருகிறவர். ஆமென். பாருங்க, ஞானத்தை தருகிறவர் இயேசு. அல்லேலூயா. அப்ப வாயிலின்று அறிவும் புத்தியும் வரும். அல்லேலூயா. அவர் இயேசுவின் இடத்துல அப்ப நம்ம கேட்கும் பொழுது அறிவை தருகிறவர், புத்தியை தருகிறவர் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. படிக்கிற பிள்ளைகளுக்கு கூட இந்த வார்த்தையை கொண்டு ஜெபிங்க பாருங்க. யாக்கோப்புல ஒரு வசனம் இருக்கு, ஞானத்துல குறை உள்ளவன் தன்னிடத்துல கேட்க, யாரிடத்துல? தேவனிடத்துல கேட்கிறோம். அவர் யாரையும் கடிந்து கொள்ள மாட்டார். அல்லேலூயா. யாவருக்கும் கொடுக்கிற தேவனா இருக்கிறார். அதே போலதான் கர்த்தங்க நீதிமொழியிலையும் பார்க்கிறோம், கர்த்தர் ஞானத்தை தருகிறார். படிக்கிற பிள்ளைகள் இப்ப எக்ஸாம் எழுதுவீங்க, அப்ப ஆண்டவரிடத்துல இயேசுவிடத்துல ஞானத்தை கேளுங்க, தருகிற தேவனாயிருக்கிறார். அல்லேலூயா. 7வது வசனம் சொல்லு, அவர் நீதிமான்களுக்கென்று மெய்ஞானத்தை வைத்திருக்கிறார். ஆமென். அவர் நீதிமான்களுக்கென்று மெய்ஞானத்தை வைத்திருக்கிறார். மெய்யான ஞானத்தை வைத்திருக்கிறார். உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு அவர் கேடகமாய் இருக்கிறார். அல்லேலூயா. உண்மையாய் உத்தமமாய் இயேசுவுக்கு முன்பாக உண்மையாய் நடக்கிறவர்களுக்கு அவர் எப்படி இருக்கிறாரா? கேடகமாய் இருக்கிறார். கேடகம் என்றால் என்ன பாருங்க, கேடகம் ஒரு பாதுகாப்பு. அல்லேலூயா. அப்படியா என்னுடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்கு பாதுகாப்பா கேடகமா இருந்து உங்களை நடத்துகிற தேவனாய் இருக்கிறார். இந்த வார்த்தையின்படி வாழ்வோம், கர்த்தர் பெரிய காரியத்தை செய்வார். தகப்பனே உம்மை துதிக்கிற சோத்திரம். கர்த்தாவே சர்வ வல்லமையுள்ள தெய்வமே உம்மை துதிக்கிற சோத்திரையா. இந்த வார்த்தையை கேட்கிற பார்க்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதித்து பெரியவர் பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.